உலகெங்கும் வாழும் vanniyar சமூகத்தின் மீது அதிக அக்கறையும் அன்பும் கொண்ட உங்கள் சி ஆர் பாஸ்கரன் நான் சொல்லுகிறேன். பருவத்தே பயிர் செய் என்ற பழமொழி உண்டு, அனைவரும் அறிந்ததே. திருமணத்தையும் விவசாயத்தையும் உரிய காலத்தில் நடத்தி காட்ட வேண்டும் என்பதற்காகவே சொன்ன பழமொழி அது. உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ நல்ல மன வாழ்க்கையை அமைத்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் உங்களுடைய லட்சிய கடமை. அதற்கு நம்பிக்கையானவர்களை நாட வேண்டும், தேட வேண்டும். இதற்காகவே நம்பிக்கையான நாணயமான ஒரு இடமாக நான் பார்ப்பது எதுவென்றால் சமூக முன்னேற்ற மலர், vanniyar திருமண தகவல் மாத இதழ். இது vanniyar சமூகத்திற்காகவே பிரத்யேகமாக, அதாவது தனிப்பட்ட முறையில் தயாரிக்கப்பட்டு நூற்றுக்கணக்கான மற்றும் ஆயிரக்கணக்கான வரன்களுடன் வெளிவருகிற மாத இதழ்தான் சமூக முன்னேற்ற மலர். நீங்கள் அதிகம் விரும்புகின்ற அரசு துறையில் பணிபுரிபவர்கள், டாக்டர்கள், இன்ஜினியர்கள் மற்றும் ஐடி துறையில் பணிபுரிபவர்கள் என அனைவரும் பயன்பெறும் வகையில் ஏராளமான வரன்களுடன் வெளிவருகிறது இந்த மாத இதழ் சமூக முன்னேற்ற மலர். இதன் மூலம் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு மன வாழ்க்கை இன்பமாக நடைபெற்று வருகிறது. உங்கள் வரன்களை எளிதில் பதிவு செய்து கொள்ள வெப்சைட், வாட்ஸ்அப், நேரிலும் பதிவு செய்து கொள்ளலாம். உங்களுக்கான வரன்களை தேர்வு செய்து உடனே திருமணத்தை நடத்துங்க.
இன்று உங்கள் வரன்களை பதிவு செய்ய தொடர்பு கொள்ளுங்கள். வெப்சைட்டில் பதிவு செய்ய டபிள்யூ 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 டாட் சமூகம் முன்னேற்ற மலர் டாட் காம். வாட்ஸ்அப் மூலம் பதிவு செய்ய seven double three double eight double zero eight seven nine. நேரில் பதிவு செய்ய சமூக முன்னேற்ற மலர், எண் இருபதின் கீழ் பதினொன்று, கலைவாணர் தெரு, எம்ஜிஆர் நகர், சென்னை எழுபத்தெட்டு.